Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்ப பிறக்குது அப்படின்னா, ஆஹ் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி புதன்கிழமை நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, கன்னியா லக்னம், துவாதசி திதி, பாலவ கரணம், சுப யோகத்துல இந்த வருடம் வந்து பிறக்குது. இந்த வருடம் வந்து கும்பராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்க போதுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேங்க. எல்லா விஷயங்களிலுமே நிறுத்தி நிதானமாக இருக்கணும். நான் நெகட்டிவால சொல்லல, கும்பராசியை காப்பாத்துறதுக்காக மட்டும் தான் சொல்றேன். நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரிங்க, ஒவ்வொரு முடிவும் சரிங்க, நிறுத்தி நிதானமா ஹேண்டில் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ஜூன் மாசம் வரைக்கும் குருபலம் இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் குருவும் ஆறுல போய் மறைஞ்சிடுறாரு. அது போக ஏழரை சனி கடைசியில இருக்கு, ரெண்டாம் இடம் வாக்கு ஸ்தானத்துல இருக்கு, தனஸ்தானத்துல இருக்கு. அதை வந்து அது கப்புன்னு இருக்காம பிடிச்சி எந்த மூமெண்ட்டும் இல்லாம நிறுத்தி வச்சிருப்பாரு. அது போதாதுன்னு உங்களோட ராசியிலேயே ராகு இருக்காரு, ஏழுல கேது இருக்காரு. ராகு கேதுக்களுடைய இது வந்து உங்களுக்கு வந்து எந்த இது எடுத்தாலும் ரொம்ப மன அழுத்தங்கள், இனம் புரியா கவலைகள் இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதுல எல்லாம் இருந்து நீங்க வெளியில வரணும்னா நான் கட்டாயம் உங்களுக்கு பரிகாரம் சொல்றேன், நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொருளாதார வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பா தான் இருக்கும். இந்த மனசு வேற, காசு வேற, இதை வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்திக்கோங்க. நீங்க ஒரு விஷயத்த முய முத வந்து காசு பணம் வரணும், ஒரு பதவி உயர்வு வரணும், பிசினஸ் நல்லா பண்ணணும், முயற்சி பண்ண பண்ண இழுபறிகள் இருக்கும். ஆனா கட்டாயம் அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிக்கோங்க. இந்த இழுபறியை தாண்டி சக்சஸ் பண்ணிடுவீங்க. இந்த சக்சஸ் வந்து மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும். ஒரு பாலைவனமாட்டம் இருக்குங்க. நீங்க ரொம்ப வெயிலே போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒரு பூங்கா வருதுங்க, ஓகேங்களா? அந்த இடத்துல வந்து ரொம்ப ஜிலு ஜிலுன்னு வெயிலே வந்துட்டே இருந்திருப்பீங்க, ட்ரை பிளேஸா வந்துட்டு இருப்பீங்க. ஒரு இடத்துல நல்ல இதமான காற்று, அப்படியே வந்து நல்ல தண்ணி, தாகத்துக்கு தண்ணி, இது மாதிரிலாம் கிடைச்சா உங்க மனசு எவ்வளவு ஆனந்தம் படும். ஆனந்தத்தை காட்டிலும் பேரானந்தப்படும்ல. அந்த மாதிரி ஒரு அமைப்பு உறுதியாக உங்களுக்கு இருக்கு. இந்த வந்து என்னன்னா குரு வந்து அஞ்சுல இருந்து உங்களுக்கு பாத்துறாரு, பதினொன்னு பாக்குறாரு. இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்புங்க. பதினொன்னு பாக்குறது லாபஸ்தானம். அப்ப தொழில் மூலியமா நல்ல லாபத்தை ஈட்ட முடியுங்க. இந்த வருடம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு குருபலம் ரொம்ப நல்லா இருக்கு, லாபஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு. அப்ப தொழில் மூலியமா நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். இந்த ராகுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை ராகு காலத்துல துர்க்கைக்கு விளக்கு போடுங்க, அல்லது காளிக்கு விளக்கு போடுங்க. ஒன்பது மணில இருந்து பத்தரை வரைக்கும் ராகு காலம். அதுல வந்து என்ன பண்ணணும், ஒரு வாரம் காளி, ஒரு வாரம் ஒரு வாரம் வந்து துர்க்கை, ஒரு வாரம் வந்து கால பைரவர், இவரை வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாடு பண்ணிட்டாலே எந்த லெவலையும் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஒவ்வொரு சனிக்கிழமை சனிக்கிழமையும் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு அப்புறம் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாடு தாண்டி வேற எதுவுமே நீங்க செய்ய வேண்டாம். இதை செஞ்சாலே உத்தியோகத்துல இருக்க பிரச்சனை போயிடும், பிசினஸ்ல இருக்க பிரச்சனை போயிடும், வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போயிடும், எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. வாழ்க்கை ரொம்ப இன்பமயமாகவும் நல்ல எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். அந்த மாதிரி கடவுள் உங்களுக்கு பக்கபலமா, நீங்க கும்பிடக்கூடிய தெய்வம் பக்கபலமா இருந்து உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். தொழில் ரீதியா நிறைய நன்மைகள் இருக்கு. காசு பணம் பார்க்க முடியும். நீங்க செய்யக்கூடிய தொழில இருந்து நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு இருக்குது. இப்ப நான் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பொதுவான பலன்கள் தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல ஜனனகால ஜாதகத்துல எப்படி கிரகநிலைகள் இருக்கு, இப்ப கோச்சாரத்துல கிரகநிலைகள், அது மட்டும் இல்லாம திசாபுத்தி இப்ப என்ன போயிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் வச்சுதான் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டான பலன்களை பார்க்க முடியும். இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் கரெக்டாக தான் இருக்கும். பொதுவாகவே வந்து ராகு வந்து லக்ன உங்களுடைய ராசியில இருக்கும்போது சந்திரன் நம்ம வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ற மாதிரி இருக்கும். அப்போ உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல ப்ரொமோஷன். ஏன்னா உத்தியோக ஸ்தானத்துக்கு ஆறுக்கு குரு வந்துடுறாரு. அப்போ வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட், நீங்க நினைச்ச துறையில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, நீங்க நினைச்ச கம்பெனில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு உண்டு. நல்ல ஆதாயம், நல்ல வருமானம், காசு பணம் புழங்கக்கூடிய அமைப்புகள் இந்த வருடம் உங்களுக்கு உறுதியாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து ஒரு ப்ரொமோஷன் நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த டைம்ல கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க பிசினஸ் பண்ணக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வாக்கு ஸ்தானத்துல சனி இருக்கு. வாக்கு சனி கோப்பை குலைக்கும். நீங்க என்ன ஒரு லட்சியம் வச்சிருந்தீங்களோ, நீங்க என்ன ஒரு விஷயத்த சாதிக்கணும்னு வச்சிருந்தீங்களோ, அது எல்லாமே உங்களோட வாய் வார்த்தைகள்னால மாறி போயிடும். அதனால பேசக்கூடிய விஷயங்களை நிதானமாக இருக்கணும். நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. நிதானம் தவறுனீங்க அப்படின்னா அத்தனையுமே ஒரு சீட்டு கட்டுல கோபுரம் மாதிரி வச்சு ஒரு சீட்டை மட்டும் உருவுனா அப்படியே உளுந்துருது இல்ல, அந்த மாதிரி ஆகி போயிடும். அதனால ரொம்ப பொலைட்டா எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுங்க. பொலைட்டா பேசுங்க. உங்க மனசுல இருக்கிறத ஃபில்டர் பண்ணாம பேசாதீங்க. அது மாதிரி பேசுனீங்க அப்படின்னா நீங்க நல்லதுக்காக சொல்றீங்க, ஆனா அது யார் புரிஞ்சுக்குவாங்க? அதை சொல்லுங்க. புரிஞ்சுக்கணும்ல, ஆப்போசிட்ல இருக்கவங்க புரிஞ்சுக்கணும்ல. பத்தாவதுக்கு ஏழுல கேது. நீங்க நல்லதுக்கு, அடுத்தவங்களுடைய நல்லதுக்கு ஃபில்டர் இல்லாம பேசுவீங்க, அதனால சண்டை சச்சரவுகள் வரும். நீங்க வில்லன் அப்படின்னு முத்திரை குத்தப்படுவீங்க. இதெல்லாம் தேவையா? தேவையே இல்லை. பொதுவாகவே கும்பராசி ஒரு பிரபஞ்ச ராசி. ஸோ அதனால வந்து தானும் நல்லா இருக்கணும், தன்னை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஆனா இந்த டைம் வந்து வேண்டாமே, நீங்க உங்களுடைய வழியை மட்டும் பாருங்களே, அதுதான் வந்து ரொம்ப நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்களை நீங்க மனசுல போட்டு மூவ் மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னா நல்லது. ஏழுல கேது இருக்கு, பார்ட்னர், நீங்க பிசினஸ்ல பார்ட்னர் போட்டிருந்தீங்கன்னா அவங்க ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அல்லது நீங்க உங்களுடைய நண்பர்களால ஏமாத்தப்படுறது, மனதுக்கு பிடித்தவங்களால துரோகத்தை சந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க ஹேண்டில் பண்ணணும். அதாவது உங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்கோ அத்தனை வழிகளும் இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்காக செய்யும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி தான் வரணும். தாண்டி வந்துருவேனா அப்படின்னு கேட்காதீங்க. கட்டாயம் தாண்டி வந்துதான் ஆகணும். கட்டாயம் தாண்டி வந்துருவீங்க. ஏன்னா ஒரு பிரச்சனையை சமாளிக்க மாட்டீங்க நீங்க, ஆயிரம் பிரச்சனையை சமாளிச்ச ஆள் நீங்க. ஸோ இதெல்லாம் சாதாரண பிரச்சனை தான், அதனால சமாளிச்சு வந்துருவீங்க. திருமண பிராப்தம் இருக்கா? ஏழுல கேது இருக்கு, திடீர்னு திருமணம் ஆகும். அல்லது வந்து வேற கம்யூனி, அதாவது லவ் மேரேஜ், வேற கம்யூனிட்டி, ரிலீஜன் இந்த மாதிரி மாறி கல்யாணம் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. திடீர் திருமணம் அப்படிங்கிறது கும்பராசிக்கு தான் இருக்குங்க. அதே மாதிரி மனதுக்கு பிடித்த நபர்கள், லவ் மேரேஜ் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த வருடம் இருக்கு உங்களுக்கு. காதல் ரீதியா கொஞ்சம் மன உளைச்சல்களை கொடுத்தாலும் அது இறுதியில நல்லதா முடியும், சேர்ந்துருவீங்க. ஆறாம் இடத்துல குரு வருது. கணவன் மனைவிக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரம் காலம் சரியில்லை. கும்பராசி நேர்களே, நீங்க வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு செல்லணும். பொதுவா கும்பராசிக்காரங்களுக்கு நான் சொல்றதே தான், என்ன அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவுகளை கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து வேற நபர்களுடைய தலையீடுகள்லாம் வந்துடும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு உங்க மேல தப்பு இல்லைனாலுமே சாரி அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையை தூக்கி போட்டுட்டு நீங்க பாட்டுக்கு போயிருங்க. மனசுக்குள்ள எல்லா விஷயங்களும் வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு கால சூழ்நிலை நேரம் வரும். நீங்க உங்க ஒய்ஃப் கிட்ட நல்ல விஷயங்களுக்காக சொல்லுவீங்க, ஏ இது தப்புமா அப்படின்னு சொல்லுவீங்க. அவங்க இந்த டைம்ல அதை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு அந்த டைம் மாறிடும், அந்த ராகுக்கு இது மாறிடும்ல, அப்போ அவங்களே வந்து ஏங்க நீங்க சொன்னதாங்க ரைட்டுன்றுவாங்க. அது வரைக்கும் அமைதி காக்கிறது தான் ரிலேஷன்ஷிப்புக்கு நல்லது. ஆனா இந்த டைம்ல வந்து எரிச்சல் வரும். நீங்க அமைதியா, நமக்கே நேரங்காலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அமைதியா இருப்பீங்க. அப்போதைக்கு உங்க பார்ட்னர் வந்து பிரச்சனையே கொடுக்கறதுக்குனே வருவாங்க, உங்களை டென்ஷன் ஏற்படுத்துறதுக்குனே வருவாங்க. சில நண்பர்களும் சரி, சில உறவினர்களும் சரி, உங்களைய கொலவெறி ஆக்குறதுக்கு காண்டாக்குறதுக்குலாம் தேடி எங்கிருந்து வருவாங்கன்னு தெரியல, அந்த மாதிரி வருவாங்க. நீங்க என்ன செஞ்சிடணும், எப்படியாவது தப்பிச்சு போயிடணும். அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணிருங்க. அதுதான் உங்க மனசுக்கு நல்லது, உங்க உடலுக்கு நல்லது. மனசு கெட்டு போச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உடல்நிலையும் பாதிக்கும். ஆறாம் இடத்துல குரு வராரு. குரு வந்து என்ன செய்வாரு அப்படின்னா ஹெல்த்தை கண்ணா பின்னமா ஆக்கிடுவாரு. ஏன்னா அவர் காசு பணம் கொடுக்கறதுலாம் நல்லது. இந்த ராகு கேது சனியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் விடிவு காலம் கொடுத்துரும். ஆனா இந்த குரு வந்து சுப கிரகமா இருக்கனால ஹெல்த் ரீதியா இருக்க பிரச்சனைகளை பெருசு பண்ணி விடும். ஏன்னா அவங்களோட வேலையை வளர்க்கறது தான். ஸோ குரு என்ன பண்ணுவாரு, ஆறுக்கு வந்து நோய் நொடியை கொடுத்துருவாரு. ஹெல்த் ரீதியா முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க.
நிறைய தண்ணி குடிங்க. யூரினரி இன்ஃபெக்ஷன் வரதுக்கு அமைப்புகள் இருக்கு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, ஒரு விரயம் இருக்கு. சுப விரயமா பண்ணிக்கோங்க. மருத்துவ செலவு இருக்குது, அதனால அதை சுப விரயமா பண்ணிக்கோங்க. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசியில செவ்வாயும் ராகுவும் சேர போற காலகட்டம். அப்ப வந்து மனசு படபடன்னு இருக்கும். ராகு கேதுனால வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால என்னன்னா மெடிடேஷன் நிறைய பண்ணணும், நிதானமா எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ணணும். மனசு சரியில்லைன்னா வண்டி ஓட்டாதீங்க, டிரைவ் பண்ணாதீங்க. இப்போ ஒரு ஃபேஷனா போயிடுச்சு, என்னன்னா மைண்டு சரியில்லைன்னா ரொம்ப தூரம் போய் டிராவல் பண்றது, அதெல்லாம் பண்ணாதீங்க. அதெல்லாம் சினிமால நல்லா இருக்கும். மனசு சரியில்லைன்னா தியானம் பண்ணுங்க. உங்க ம உங்களுக்கு பிடித்த நபர்கள்ட்ட மனசு விட்டு பேசுங்க. இல்லையா வழிவகை இல்லையா ஒரு டாக்டர்கிட்ட போய் நான் என்ன பண்றது, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேளுங்க. மருந்து இல்லாம இது பண்ணுங்க, ஜஸ்ட் ஸ்பீக் பண்ணுங்க, அவ்வளவுதான். நீங்க மனசு சரியில்லைன்னு வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, எதையோ திங்க் பண்ணிட்டு வண்டியில கவனம் இல்லாம அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எதுவும் ஆகாது. ஏன்னா உங்களோட கிரக நிலைகள் நல்லா இருக்கு, உயிர் சேதம்லாம் எதுவும் இல்லை. ஆனா ஆப்போசிட்ல வர ஆளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்க வாழ்நாள் ஃபுல்லா அது உறுத்திட்டே இருக்கும். பொதுவாகவே நான் எதுக்கு வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருங்க கவனமா இருங்கன்னு சொல்றேன்னா, உங்களுக்கு எதுவும் ஆகாதுங்க. ஆப்போசிட்ல வரவங்களுக்கு ஏதாவது ஆகி உயிர் சேதம் ஆச்சுன்னா வழக்குகள் இதெல்லாம் நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க. ஆனா மனசு நம்மனால ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்னு கவலை இருக்கும்ல, அதுக்காகத்தான் அழுத்தி அழுத்தி சொல்றது. ஸோ இந்த விஷயங்களை கவனமாக இருங்க. நீங்க வெளியூர் செல்றது, வெளிநாடுகள் செல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு. பொதுவாகவே கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன அழுத்தங்கள் இருக்கும், யூட்ரஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். பொதுவாக நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க. உங்களுடைய கணவர்கிட்ட அனுசரிச்சு செல்லுங்க. உங்க மேல தப்பு இருக்கு இல்லை, இந்த நேரங்காலம் சரியில்லாத போது அமைதியா ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்றது நல்லது. ஆனா உங்களுக்குன்னு ஒரு கால சூழ்நிலைகள் வரும்போது நல்லா இருக்கும். உங்ககிட்ட எவ்வளவு திறமைகள் இருந்தாலும் இப்போ ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றதுக்கு பர்மிஷன் கிடைக்காது. அதனால காத்திருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுல தவறுகள் கிடையாது. எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டு ஒரு விஷயத்த செய்யும் போது வே அவங்களோட சப்போர்ட் இல்லாதனால நீங்க ஒரு சின்ன தடுமாற்றங்கள் ஃபெயிலியர் ஆச்சுனாலே உங்க மனசை குத்தி உடைப்பாங்க. இதெல்லாம் தேவையில்லாதது. அதனால கவனமா செயல்படுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. பொதுவா கும்பராசிக்கு சொத்து சேர்க்கை இருக்கு. கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி உண்டு. இது வந்து தொழில் வாங்குற தொழில் தொடங்குறதுக்கு சொத்து சேர்க்கைகளை கடன் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல சாதகமா மாறுறதுக்கு ஆறுல குரு இருக்கனால வழக்குகள்ல வெற்றி உங்களுக்கு உறுதியாக உண்டு. அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். உங்களுக்கும் மருத்துவ செலவு இருக்கு, அது தாயாருக்கும் இருக்கலாம், அல்லது மருத்துவ செலவு அப்படிங்கிறது கும்பராசிக்கு இருக்காது, உங்களுக்காகவும் இருக்கலாம் தாயாருக்காகவும் இருக்கலாம். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க அதிகாரிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா அந்த ராகு கேது இந்த மாதிரி இருக்குன்னா லஞ்ச லாவண்யங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏழரை சனி முடிகிற வரைக்கும் உயர் அதிகாரிகளுக்காகவோ உங்களுக்காகவோ லஞ்ச லாவண்யங்களை ஈடுபாடு பண்ணாதீங்க.
ரூல்ஸ் படியும் பைலாஸ் என்ன சொல்லியிருக்கு, சட்டத்திட்டங்கள் என்ன சொல்லியிருக்கு, உங்களுக்கு வந்து ஜாப் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இதை தாண்டி எந்த ஒரு விஷயத்துக்கும் போகவே கூடாது. இல்லைன்னா அதை கொண்டு பிரச்சனையை மாட்டி விட்டுரும். அதனால பனிஷ்மெண்ட் அனுபவிக்க போறது நீங்க தான். கலைத்துறையில இருக்கவங்களுக்குலாம் இது சூப்பரான வாழ்க்கை. ராகு கேது எப்பெல்லாம் உங்களோட ஜனனகால ஜாதகத்துக்கு வருதோ மிகப்பெரிய லெவல்ல உச்சத்தை தொடக்கூடிய அமைப்புகள், உங்களுக்குன்னு வந்து பிரபலிய யோகம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால நல்ல காசு பணம் சம்பாதிக்கிறது, உங்களுக்குன்னு ஒரு ஃபீல்டை செட் பண்றது, ஒரு ஆடியன்ஸ் செட் ஆஃப் ஆடியன்ஸை செட் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. விருதுகள் கிடைக்கும். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஆளா ஆகிறது. இந்த ராகு கேதுக்கள் தான் எல்லாத்தையும் தூக்கி விடும். அதனால ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஆளா ஆகிறதுக்கு ஆக்டிங்கு, அதே மாதிரி வந்து இந்த டான்ஸு, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பரா இருக்கு. காசு பணம் நிறைய இருக்கும். மக்கள் மத்தியில ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்குன்னு ஒரு ஃப்ரேம் செட் பண்ணிக்கிறது, இதெல்லாமே கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு காலம், நேரம், சூழ்நிலை எதுவுமே சரியில்லை, சாதகமாகவும் இல்லை. ராகு கேதுவும் இருக்கு, அது மட்டும் இல்லாம சனியோடைய தொந்தரவும் இருக்கு. இது போக குருபலமும் இல்லை. இதெல்லாம் உங்களைய கஷ்டப்படுத்துறதுக்கு நான் சொல்லலை. ஆனா உங்களோட பதவிகளை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நல்ல பரிகாரங்கள், யாகங்கள், வேள்விகள், பூஜைகள், ஹோமங்கள் இதெல்லாம் செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, கட்டாயம் நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். ஆனா உங்களோட பதவிகள்லாம் நீங்க வந்து வெற்றி பெறணும், எலெக்ஷன்ல வெற்றி பெறணும், ஒரு நல்ல போஸ்டிங் போகணும், ஒரு நல்ல பதவி கிடைக்கணும் அப்படின்னா இப்ப கிரக நிலைகள் சரியில்லை. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணிக்கிட்டா நீங்க ஜெயிக்க முடியுங்க. அதே மாதிரி வந்து சொத்து சேர்க்கை இருக்கு. இந்த இதுல வந்து என்னன்னா ஏதாவது ஒரு சொத்து விரயம் பண்ணணும்னு இருக்கு. அதனால ஏதாவது ஒரு விரயத்தை நீங்க பண்ணிருங்க. கடன் வாங்கியாவது ஒரு வீடு கட்டுறது. ஆனா நூறு ரூபாய் உங்களோட வருமானம்னா முப்பது ரூபா தான் நீங்க கடன் வாங்கணும். இதை தாண்டி வாங்கி நீங்க லாக் ஆயிக்காதீங்க. ஹெல்த் ரிலேட்டடாகவும் நீங்க பாத்துக்கணும். ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கு. உறவுகளிடையே வந்து சுமூகமான உறவுகள் ஏற்படாது. அதாவது சகோதர வழியும் சரி, தாய் தந்தை வழியும் சரி, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளிடையே மனக்கசப்பை உண்டு பண்ணும். ஆனா இது எல்லாமே சில காலம்தான், இதுவும் கடந்து போகும் தான். ஆனா பொருளாதார வாழ்க்கை நல்ல பேலன்ஸ்டா இருக்கு. அதனால கட்டாயம் நீங்க வந்து நினைச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே சாதிக்க முடியுங்க. இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.